Hi friends, singappeene serial upcoming எபிசோடோட கதைக்களத்தை பற்றி பார்க்கலாம். ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். singappeene serial வந்து அன்பும் ஆனந்தியும் வந்து கண்டிப்பாக வந்து ஆனந்தியோட வயிற்றில் வளர குழந்தைக்கு யார் காரணம் அப்படின்னு கண்டுபிடிக்கிறது வந்து முயற்சி பண்ண போகிறாங்க. அன்பு வந்து கண்டிப்பாக வந்து அந்த ரிசார்ட்டில் தான் வந்து ஏதோ நடந்திருக்கு மர்மம். அதனால் வந்து அந்த ரிசார்ட்டுக்கே போய் வந்து எப்படியாவது வந்து அந்த கேமராவில் இருக்க வீடியோ பார்த்து கண்டிப்பாக வந்து இதுக்கு யார் காரணம் அப்படின்னு கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்னு திட்டம் போடுறாங்க. ஆனால் வந்து அதுக்கு முன்னாலே வந்து ஆனந்தி வந்து சொல்கிறாங்க, நான் வந்து அந்த இடத்துலலாம் போய் பார்த்துட்டேன், அங்கே எதுவுமே கிடைக்கல அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் வந்து அது கிடைக்காததுக்கு காரணமே வந்து நம்ம மித்ரா தான் பிளான் போட்டு வந்து எல்லா வீடியோ ஆதாரத்தையும் வந்து மறைச்சாங்க. அதனால் வந்து கண்டிப்பாக வந்து அன்பு வந்து இந்த தடவை போகும்போது வந்து கண்டிப்பாக வந்து எல்லா உண்மையும் வந்து தெரிய வாய்ப்பு இருக்குது. அப்படி தான் வந்து கதையை கொண்டு போவாங்க. ஆனால் வந்து இந்த விஷயத்தை வந்து மகேஷ்கிட்ட வந்து மறைக்கிறாங்க நம்ம ஆனந்தி. இந்த விஷயத்தை வந்து மகேஷ்கிட்ட சொல்ல வேணாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் வந்து அன்பு வந்து சொல்ல வாய்ப்பு இருக்குது. ஒருவேளை வந்து மகேஷ் வந்து உதவி பண்ணால் தான் வந்து நம்ம கண்டிப்பாக வந்து அங்கே போய் வந்து பார்த்து கண்டுபிடிக்க முடியும் அப்படின்னு நினைக்கிறாரு. அதனால் வந்து மகேஷ்கிட்ட வந்து அன்பு உண்மையை சொன்னால் வந்து மகேஷும் வந்து ஆனந்திக்கு வந்து ஹெல்ப் பண்ணுவார் தான் நினைக்கிறேன். ஆனால் வந்து மகேஷ்க்கு வந்து என்ன உண்மை தெரில, நம்ம ஆனந்தி வயிற்றில் வந்து குழந்தை வர்றது அந்த விஷயம் தெரில. இதுக்கு காரணம் வந்து நம்ம மகேஷ்னு சொல்கிறாங்க எல்லாருமே வந்து. ஆனால் வந்து எதிர்பாராமல் நடந்தது. இதுக்கு வந்து யாருமே காரணம் சொல்ல முடியாது. ஆனந்திக்கும் தெரியாது, மகேஷ்க்கும் தெரியாது. இதில் வந்து வேற ஒரு முடிச்சு இருக்குது, அது யாருன்னு தான் கண்டுபிடிக்கணும் அப்படி தான் நினைக்கிறாங்க. அதுக்கு காரணம் வந்து நம்ம மித்ரா தான். கண்டிப்பாக வந்து அந்த வீடியோவை போய் பார்த்து அன்பு வந்து கண்டிப்பாக வந்து கண்டுபிடிக்க வாய்ப்பு இருக்குன்னு தான் சொல்லணும். கண்டிப்பாக வந்து கண்டுபிடிச்சி வந்து அவங்க ஊரில் வந்து பஞ்சாயத்தில் வந்து தீர்ப்பு சொல்லிட்டாங்க, நம்ம ஆனந்தி வந்து கர்ப்பமாக இருக்கா கல்யாணம் முடிக்க முன்னாலே, அதனால் வந்து இந்த ஊருக்கு அவள் தேவையே கிடையாது, ஊரை விட்டு ஒதுக்கி வச்சுட்டாங்க. அதனால் வந்து ஆனந்தி வந்து எப்படியாவது வந்து இதுக்கு யார் காரணம் அப்படின்னு கண்டுபிடிச்ச நிர்பந்தத்தில் இருக்காங்க. அவங்க அக்களோட வாழ்க்கை வந்து போயிடுச்சு. அதனால் வந்து கண்டிப்பாக வந்து இந்த உண்மையை வந்து விரைவில் வந்து கண்டுபிடிக்கிற மாதிரி தான் வந்து கொண்டு போவாங்க. ஆனால் வந்து கண்டுபிடிக்க விடாமல் வந்து மித்ரா வந்து ஏதாவது பிளான் போட்டு வந்து கண்டிப்பாக வந்து இந்த உண்மை தெரிஞ்சால் மகேஷ் வந்து எனக்கு கிடைக்க மாட்டார், அதனால் வந்து இந்த உண்மையை வந்து தெரிய வரக்கூடாது அப்படின்னு மித்ரா வந்து பிளான் போடுறாங்க. ஆனால் வந்து கண்டிப்பாக வந்து மகேஷ் வந்து இப்போ வந்து அன்பு ஆனந்தி வந்து சேர்ந்து வாழட்டும் அப்படின்னு முடிவெட்டார். அதனாலே வந்து அழகப்பன்ட்ட போய் பேசுனீங்களா, உங்கள் அப்பா என்ன சொன்னார், அன்புக்கு வந்து ஓகே சொல்லிட்டாரா அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் வந்து அழகப்பன் வந்து இதுக்கு காரணம் வந்து மகேஷ் தான் அப்படின்னு தெரிய வந்தால் கண்டிப்பாக வந்து அழகப்பன் வந்து ஆனந்தியை வந்து வற்புறுத்துவார். நீ வந்து மகேஷையே கல்யாணம் முடிச்சுக்க, அவனால் தான் நீ கலங்க ஏற்பட்டா, அதனால் வந்து மகேஷையே நீ திருமணம் முடிக்கி அப்படின்னு அவங்க அப்பா வந்து சொல்ல வாய்ப்பு இருக்குது. அதனாலே வந்து என்ன தான் நடக்க போகிறதில்ல. ஆனால் வந்து ஆனந்தி வந்து அன்பை தான் கல்யாணம் முடிக்கணும் அப்படின்னு ரசிகர் எல்லாருமே வந்து எதிர்பார்க்காங்க. அதேமாரி வந்து ரெண்டு பேருமே வந்து லவ் பண்ணுறாங்க. அதனால் வந்து ரெண்டு பேரும் வந்து சேர்ந்து வாழணும். இந்த விஷயம் தெரிஞ்சுமே வந்து அன்பு வந்து ஆனந்தி வந்து மனைவியாக நான் ஏற்றுக்கிறேன், இது வந்து எதிர்பாராத நடந்த விஷயம், அதனால் வந்து இதில் வந்து ஆனந்தி மேலே எந்த தப்புமே இல்லை, அந்த கலங்கு எல்லாத்தையும் வந்து விலக்கி நான் கண்டிப்பாக வந்து ஆனந்தியோட கையை நான் பிடிப்பேன் அப்படின்னு உறுதி சொல்லிட்டாரு.